ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து எங்களுக்கான வீடியோ தான், நாங்கள் வேண்டிக்கிற வீடியோ தான். சரிங்களா? வாங்க வீ வீடியோ என்னன்னு பார்க்கலாம். கடவுளே, எங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யாததைப் போலவே நோயையும் தராமல் விடு. உயிர் உள்ளவரை உழைத்தே உண்டு வாழ்கிறோம். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே உள்ளதான். காசு பணமே கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து உடம்புல வந்து நோய் நொடி இல்லாமல் நம்ம வந்து நல்லா நல்லா இருந்தாவே நம்ம வந்து நல்லா சம்பாரித்து நல்லாவே சாப் சாப்பிட்டு நல்லாவே வாழலாம். சரிங்களா? அதுக்காக தான் இந்த இது நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து எங்களோட சொந்த இது, நாங்கள் தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். எங்களுக்கு காசு பணம்லாம் கொடுத்து கடவுள் வந்து எதுவும் உதவி செய்ய வேணாம். எங்களுக்கு வந்து எங்கள் உடம்பு எங்கள் குடும்பத்துக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் இப்படியே நல்லா ச இதுவாக வச்சுருந்தாவே எங்களுக்கு போதுங்க. வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லைங்க. நம்ம சாகிற வரையும் நம்மளால் முடிஞ்சதை உழைச்சே நம்மளால் என்ன என்ன நம்மளால் என்ன முடியுமோ அதை உழைச்சி நம்ம அதில் வர காசை வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலாம். காசு நிறைய வச்சுட்டு நோயையும் நிறைய வச்சுக்கிட்டு அதில் ஒரு சந்தோஷமாகவே இருக்காதுங்க, ஒரு திருப்தியே இருக்காது. நம்மளால் ஒழுங்காக நல்லா ஒரு சந்தோஷங்கிறதே குடும்பத்தோடு வாழ முடியாது. காசு பணமே கொடுக்காட்டியும் பரவாயில்ல கடவுளே, நாங்கள் எங்களுக்காக வேண்டிக்கிறோம். காசு பணமே கொடுக்காட்டி பரவாயில்ல, எங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் எங்களை இது மாதிரி நல்லா வச்சுருந்தாவே போதும். நாங்கள் சாகிற வரையும் எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் உழைச்சே நாங்கள் சாப்பிட்டுட்டே செத்துருவோம். இதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா நண்பர்களே? இது எல்லாத்துக்கும் உள்ளதான். நிறைய பேர் பாருங்கள், காசு பணம் நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் நிறைய கஷ்டங்கள், குடும்பத்தில் கஷ்டம், அந்த உடம்புக்கு எது இப்போலாம் எவ்வளோ சுகர் ஃப்ரெஷ் ப்ரெஷர்னு அது இதுன்னு வந்துட்டுருக்கு பாருங்கள். அதனால் எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அந்த காசே இல்லாட்டியும் பரவாயில்ல, நோய் நொடி இல்லாமல் இருந்தால் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலாங்க. இதுதான் நான் சொல்ல வந்தேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு அடுத்த நல்ல வீடியோட பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.